ஓசியா. ஓசியாவின் தகப்பன் பெயர் என்ன? ஏ பெயர், பி உசியா, சி யோதாம், டி ஆகாஸ். விடை ஏ பேயர். ஓசியா ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எந்த பள்ளத்தாக்கை நம்பிக்கையின் வாசலாக கொடுப்பேன் என்று கர்த்தர் கூறினார்? ஏ சீத்திம், பி சாவே, சி எஸ்கோல், டி அகோரின். விடை டி அகோரின். ஓசியா இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். திப்லாயிமின் குமாரத்தி யார்? A Miriam, B Gomer, C Anna, D Jael. விடை பி கோமார். ஓசியா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அந்நிய தேவர்களை மதித்து திராட்சரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்கள் யார்? ஏ எருசலேம் புத்திரர், பி எகிப்து புத்திரர், சி இஸ்ரவேல் புத்திரர், டி கானான் புத்திரர். விடை சி இஸ்ரவேல் புத்திரர். ஓசியா மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். யார் விக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறான்? ஏ எப்ராயிம், பி இஸ்ரவேல், சி யூதா, டி சமாரியா. விடை ஏ எப்ராயிம். ஓசியா நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். என் உக்கிர கோபத்தை எதை போல ஊற்றுவேன் என்று கர்த்தர் கூறினார்? ஏ வெள்ளத்தைப் போல, பி தண்ணீரை போல, சி மலையைப் போல, டி அக்கினி போல. விடை பி தண்ணீரை போல. ஓசியா ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
எது அடங்காத கிடாரியைப் போல் அடங்காதிருக்கிறது? ஏ எருசலேம், பி சீயோன், சி பாபிலோன், டி இஸ்ரவேல். விடை டி இஸ்ரவேல். ஓசியா நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். எந்த ராஜாவால் குணமாக்கவும் காயத்தை ஆற்றவும் கூடாமற் போயிற்று? ஏ தரியு, பி எசேக்கியா, சி யாரேப், டி கோரேஸ். விடை சி யாரேப். ஓசியா ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அக்கிரமம் செய்பவர்களின் பட்டினம் எது? ஏ கில்மாத், பி கீலேயாத், சி மோப், டி ரப்பா. விடை பி கீலேயாத். ஓசியா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். யார் நன்மையை வெறுத்தார்கள்? ஏ இஸ்ரவேலர், பி கானானியர், சி எகிப்தியர், டி யூதர். விடை ஏ இஸ்ரவேலர். ஓசியா எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.